ரங்கராஜ் சார், இந்த நடவடிக்கையில் முதற்கண் நான் உங்கள்கிட்ட கேட்குறது, இதை எப்படி பார்க்குறீங்க? ஒட்டுமொத்த குழப்பமாகத்தான் இருக்கிறார்களா? ஏதோ ஒன்றை அறிவித்து விட்டு தடுமாறுகிறதா பாஜக?
இப்போ இந்த பல திட்டங்கள் அறிவிக்கப்படுகின்றன. ஆனால் அது எப்போ வரும்ன்றது நமக்கு வந்து ஒரு உத்தரவாதம் இல்லை.
ம் ம்
இப்போது உமன் ரிசர்வேஷன் பில் அறிவிக்கப்படுது, அது டேட் ஆஃப் இம்ப்ளிமெண்டேஷன் என்றைக்கு முடிவாக வருன்றது அது மூன்று நான்கு ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒன் நேஷன் ஒன் போலும் ஏற்கப்பட்டு அறிவிக்கப்பட்டது. ஆனால் அது எப்போ வரும் அதுவும் சொல்ல முடியாது. அடுத்த தேர்தல் வருமா தெரியாது, அது ஒரு கேள்விக்குறி. இப்போ இந்த சென்சஸ் ரிப்போர்ட் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தேழு தொடங்கி இது எப்போ முடித்து இது எப்போது இந்த அடிப்படையில் பிறகு அரசு முடிவெடுக்கணும். இந்த மாதிரி பல்வேறு சிக்கல்கள் உள்ள இந்த முயற்சி எடுத்தாலும் வரவேற்கத்தக்கது என்று ஒரு கொள்கை அளவில் எடுத்துக்கிட்டாலும் இது எதுக்குமே ஒரு ஒரு ப்ராப்பர் ஒரு டைம் லைன் என்றைக்குள்ளே இந்த புது சென்சஸ் அடிப்படையில் அமலுக்கு வரும்ன்றது ஒரு கிளியர் இண்டிகேஷன் கிடையாது. இப்போது இந்த வெளியிட்ட கெசட்டில் ஜாதி வாரி காஸ்ட் எனுமரேஷன்ன்றது தெளிவாக அதில் வந்து குறிப்பிடலை. அது பல பேர் சுட்டி காட்டிருக்காங்க. அதில் காஸ்ட் சென்சஸ் அதில் அவசியம் வேணுன்றது தான் மெயினாக ஒரு டிமாண்டு. ஆனால் அது குறிப்பிட்டு அதில் சொல்ல அரசு என்ன சொல்லுதுன்னா, அந்த பத்திரிகை குறிப்பில் அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு அதில் உண்டுன்னு சொல்லுது. கெசட்டில் ஏன் அது அது வரலன்னு தெரியல. அது அரசு கொஞ்சம் அதில் கவனமாக இருந்து இந்த மற்ற கட்சிகளுடைய முக்கியமான கோரிக்கைகள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அதில் வரணும்னு சொல்லும்போது அது அரசு ஓரளவுக்கு செவி சாய்த்து, ஏன்னா முதல்ல அது தேவையில்லைன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ ஏற்றுக்கிட்டு வரும்போது அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்று குறிப்பிட்டு அதில் சொல்லாததுக்கு காரணம் என்னன்னு தெரியல. எதிர்கட்சிகள் வேறு விதமாக சொல்கிறாங்க, ஆனால் அரசு விளக்கம் கொடுத்துருக்கு. இப்போ நடைமுறையில் அது செய்யப்படும்ன்ற ஒன்று சொல்ல சொல்லப்படுது. இது அந்த எனுமரேஷன் செய்யும்போது, ஆக்சுவல் எக்ஸசைஸ் செய்யும்போது தான் நமக்கு தெரியும் இது வந்து எப்படி செய்ய போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்கன்னு அப்போ தான் நமக்கு தெரியும்.
ம் ம்
ஆனால் இதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு பல்வேறு மாநிலங்களில் நடத்திருக்காங்க, தெலுங்கானா நடத்திருக்காங்க, கர்நாடகாவில் நடக்குது. ஆனால் சில குழப்பங்கள் அதில் இருக்குது. இப்போது இப்போ இது முடிவில் இந்த அடிப்படையில் மற்ற கட்சிகள் சொல்லுவது என்னென்னா, சோஷியல் ஜஸ்டிஸ் சமூக நீதி பார்வையில் இருக்கிற கட்சிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இறுதியில் இந்த அறிக்கை காஸ்ட் எனுமரேஷன் ஆன பிறகு பிற்படுத்த சமூகம் குறிப்பாக அவங்களுக்கு கூடுதலாக பர்சன்டேஜ் ஒதுக்கணும். அந்த ஐம்பது பர்சன்ட்டுன்னு சீலிங் வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டரில் பொதுவாக சொன்னாலும் அந்த கேப், அந்த சீலிங் வந்து அகற்றப்படணும். அதற்கான முயற்சி அரசாங்கம் எடுக்கணும். அது பற்றி ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடு ஆளுங்கட்சி செஞ்சால் நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க வந்து அதில் என்ன செய்ய போகிறாங்க, இதுப்பா ரிப்போர்ட் வரும் ரைட்டு, அதை வச்சு ஜாதி வாரி கணக்கெடுப்பு முடித்த பிறகு இப்போ உதாரணத்துக்கு பிசி இவ்வளோ சதவீதம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஏற்றாற்போல் வேலை வாய்ப்புகளும் கல்விகளையும் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த அடிப்படையில் ரிசர்வேஷன் ஒதுக்கீடு அவங்களுக்கு செய்யப்படுமா என்று அரசு ஒரு தெளிவான ஒரு அறிக்கை வெளியிடணும். அதுதான் முக்கியமான கோரிக்கையாக இருக்குது.
ம் ம்
இந்த ஐம்பது பர்சன்ட் சீலிங் தாண்டி உயர்த்தப்படணும் அப்படின்றது தான் முக்கியமாக ஒரு அம்சமாக இருக்குது.
ம்
நீங்கள் குறிப்பிட்டீங்க பீகார் எலெக்ஷன் முன்னால் இது கொண்டு வரதுக்கும் அதுக்கு ஒரு அரசியல் நோக்கம் இருக்க தான் செய்யுது.
சரி,
ஏன்னா பீகாரில் இப்போ அந்த எதிர்க்கட்சிகள் மிக பெரிய ஆயுதமாக எடுத்திருக்கிறது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதிக்கான அமைப்புகள், அவங்களோட கோரிக்கை பிற்படுத்த மக்களுக்கு குறிப்பாக அதிகமாக எஸ்சி பிசி அதிகமாக இந்த பர்சன்டேஜ் உயர்த்தணுன்றது தான் ஒரு மெயின் கோரிக்கையாக பீகார் எலெக்ஷனில் வைக்கிறாங்க.
மிக சரி,
அதை கவுண்டர் பண்ணுறது தான் வேணுமோ இந்த அரசாங்கமும் இந்த இப்போ இது அறிவிப்பு சொன்னாலும் இது இருபத்தேழில் தான் தொடங்கப்படுன்ற போது அது ஒரு ரெண்டு மூணு ஆண்டு முடிவு வந்து அது அறிவிக்க வந்தாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போது அரசு இந்த அறி இந்த சென்சஸ் அடிப்படையில் என்ன செய்ய போகிறது அப்படின்றத ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை வெளியிடணும்.
விளக்கம் இல்லை. ரங்கராஜ் சார், பார்வதி பரமசிவன் சாதிகள்லாம் வந்துருச்சு, நல்லா கவனிங்க. இப்போ அதை தாண்டி பீகாருக்கு வருவோமே, மேலே போய் நிற்கிறத விட கீழே வந்துருவோம். பீகார் எலெக்ஷன்ல what kind of impact, என்ன நடக்க போகுது, எந்த வித தாக்கம் ஏற்படும்?
பீகாரே ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துங்க. நிதிஷ்குமார் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து செய்வேன்னு சொல்லும்போது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சேபனை தெரிவித்தது உண்டா இல்லையா? இது மக்களை திசை திருப்பு முயற்சின்னு சொல்லி கடைசியில் அவர் இப்போது அங்கே போய் இங்கே போய் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கட்சியில் ஆளை கடிச்ச மாதிரி எங்கெல்லாமும் கடிச்சிட்டு கடைசியில் திரும்பி பேக் டு the pavilion பிஜேபிக்கு திரும்பி வந்திருக்காரு. இப்போ அவர் ப்ரெஷர் போடுறாரு, எதிர்கட்சிகள் பீகாரில் இடஒதுக்கீடு, ரிசர்வேஷன், ஜாதி கணக்கெடுப்பு வைத்து பெரிய பிரச்சனை உண்டாக்குறாங்க, மக்கள் அதான் அவங்க பேச்சை கேட்குறாங்க. யூபிலையும் சமாஜ்வாதி கட்சி இந்த மாதிரி ஜாதி வாரி கணக்கெடுப்பு கேட்குறாங்க, அவங்களும் மக்கள்கிட்ட போயிருக்காங்க. லோக்சபா தேர்தலில் அவங்க எடுத்த பெரிய வெற்றி, அதுக்கும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி இப்போது அந்த ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் தான் இதில் இறங்கியிருக்காங்க. வேற என்ன வேற என்ன காரணம் அதுக்கு? ஏன்னா இப்போது இந்துன்னு சொன்னால் மகாத்மா காந்தி இந்து தான், அவர் ஏன் கொலை செய்யணும்?
பாரத் மாதா கி ஜெய்னா பாரத் தந்தைக்கு ஜெயின்னு சொல்லணும். அவரும் ஃபாதர் ஆஃப் the nation ஆச்சே, அவரை கொலை செய்வது எப்படி நியாயப்படுத்த முடியும்? இப்போ இதெல்லாம் அடிப்படையில் காஞ்சிபுரத்தில் நேற்று கூட வடகலை தென்கலை சண்டை போட்டிருக்காங்க. கோர்ட்டில் அவங்க அறிவுரை சொல்கிற மாதிரி இருக்குது. இப்போ இந்து மக்களே இந்து கம்யூனிட்டியும் ஒத்துமையாக இருந்து எல்லோரும் ஒன்றா பாவிக்கிறாங்களா, ஒன்றா இருக்காங்களா? இவங்க கையில் நாடு ஒப்படைச்சா இவங்குள்ள இவங்களுக்குள்ள பிரிவினை தானே வெளியில் வெடிக்குது. ஒரு முன்மாதிரியாக இருக்காங்களா? இல்லையே. ஆ மொத்தம் சொசைட்டி எப்படி ஒரு டீஸ்டபிளைஸ்டு ஸ்டேட்டில் ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் இருக்கோ அது இந்து கம்யூனிட்டியில் இருக்குது. அவங்க சுய பரிசோதனை செய்து தங்களுக்குள்ளே என்ன கரெக்ட் பண்ணணுமோ கரெக்ட் பண்ணணும். அதை அதை விட்டுட்டு மற்ற பிரச்சனை பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பீகார் எலெக்ஷன்லேயே இப்போது ஜாதி ஜாதி கணக்கெடுப்பு, ரிசர்வேஷன், இடஒதுக்கீடு இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக அங்கே இருக்கிற எதிர்கட்சிகள் வந்து அதை வச்சு மக்களை திரட்டுறாங்க. அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு தான் இருபத்தி ஏழில் தொடங்க வேண்டிய சென்சஸை அறிவிப்பு இப்போது வருது. இருபத்தாறில் கூட அறிவிப்பு கொடுக்கலாமே. என்ன அப்போ ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு தானே தொடங்க போகிறாங்க. அப்போ இப்போது சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? பீகார் எலெக்ஷன் முன்னால் அதை கவுண்டர் பண்ணுறதுக்காக வேண்டி இப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
ஓ
ஏதோ வந்த மாதிரி கணக்கெடுப்பு நடந்து முடிஞ்சு தே இடஒதுக்கீடு கொடுத்தா மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் அதை அதை கொடுக்கணுன்றதுனால தான் இந்த மாதிரி திட்டங்கள்.
சரி, ஆ ம் ஆ இல்லை ஐயா ரங்கநாதன் சார், இப்போ தாமதப்படுத்தினாலும் தலைப்பு செய்தியாக உருவாக்குது இது போன்ற வழக்கமான நாடகத்தை தான் மோடி அரசின் நோக்கம் என்று சச்சின் பைலட் வைக்கிறார். நீங்க சொன்ன கருத்து சரிதானா?
இல்லை இல்லை இதில் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எப்படி அணுகணும்னு சொன்னால் பல்வேறு கட்சிகளும் தவற பண்ணுறாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் ரொம்ப தெளிவு. இப்போது மண்டல் கமிஷன் ஆர்டர்லேயும் வந்து it is only reservation for other backward classes, not caste. இந்த அடிப்படையில் இது புரிஞ்சிக்காமல் வந்து தேவையில்லாமல் இதில் வந்து விளையாடுறாங்க, கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் என்ன சொல்கிறாங்க, பேக்வர்ட் கிளாஸஸ் தான் எடுக்கணும். அந்த பேக்வர்ட்னஸ் நீங்கள் டேட்டா வச்சு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். யார் வந்து உண்மையிலேயே இந்த கிளாஸஸில் இருக்க வேண்டியவங்க. நீங்கள் வந்து தவறாக எடுத்துகிட்டு காஸ்ட் வாரியாக கொண்டு வந்து உள்ளே சேர்த்து இவங்கெல்லாம் இடஒதுக்கீடு அது போல் எல்லாம் சலுகைகள்லாம் கொடுக்குறீங்க. இந்த ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் நடக்குது. இது அடிப்படையிலே இது தவறு. இப்போ கிளாஸஸ்னால் யார்? கிளாஸஸ்னால் உங்களுக்கு வந்து உண்மையிலே பாதிக்கப்பட்டவங்க, அன்றாடம் உழைக்கிறவங்க, டெய்லி வேஜ் ஏர்னர்ஸ், அன்ஆர்கனைஸ்ட் லேபராக கூட இருக்கலாம். இந்த செக்ஷன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா construction workers, agriculture workers, driver, mechanics, plumber, electrician, இந்த மாதிரி இதில் படிப்பறிவு அதிகம் இல்லை. அவங்க ஒரு ஏதோ ஒரு தொழிலை வைத்து ஏதோ சம்பாதிக்கிறாங்க தவிர அவங்க உண்மையிலே எஜுகேஷ்னல் பேக்வர்ட்னஸ் பார்த்தா அதிகமாக இருக்கிற இவங்க இந்த கிளாஸஸ் தான். இதே முக்கியமாக எடுத்து அவங்க செய்யணும். அப்போ கூட அவங்க என்ன செய்கிறாங்க, இந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி இதை உண்மையிலே ஸ்டடி பண்ணி கொண்டாங்கன்னு சுப்ரீம் கோர்ட் அட்வைஸ் கொடுத்தாலும் எந்த கவர்மெண்ட்டும் எந்த அரசியல் கட்சியும் அதை ஏற்றுக்கிட்டு அமுல்படுத்த தயாரில்லை. அதுதான் இந்த நாட்டில் இருக்கிற ஒரு துர்பாக்கியம். அதை வந்து செஞ்சு நீங்கள் என்ன சொல்லணும், அதுலேயும் என்ன செய்கிறாங்க, இவங்களுக்கு வந்து கல்வி அறிவு பெற்ற பிறகு ஒரு அடுத்த ஜென்ரேஷன் முன் முன்னுக்கு வந்த பிறகு ஃபஸ்ட் ஜென்ரேஷன் லேர்னர்ஸ்க்கு ப்ரையாரிட்டி கொடுத்து அதுக்கு பிறகு நீங்கள் வந்து அடுத்த கட்டமாக இந்த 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 இடஒதுக்கீடு பெற்று அதனால் உயர்ந்து வரும் ஒரு நிலை வந்தால் அதுக்கு பிறகு அந்த பட்டியலிருந்து அப்படி பெனிஃபிட் அடைஞ்சவங்க பெனிஃபிஷரிஸ் அதுலேருந்து நீக்கப்பட்டு மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இப்படி இந்த உயர்ந்த சிந்தனையில் தான் இந்த இடஒதுக்கீடு என்றது அம அணுகணும். ஆனால் இதை பற்றி யாருமே கவலைப்படல. இந்த ஃபஸ்ட் ஜென்ரேஷன் லேர்னர்ஸ் பற்றியும் கவலைப்படல. இவங்க வந்து இப்படியே இருக்கணும்னு நினைக்கிறாங்களா என்ன அர்த்தம் எனக்கு புரியல.
சரி,
இவங்க வந்து ப்ரையாரிட்டி இவங்களுக்கு கொடுக்கணும். இவங்களுக்கு வந்து கிளாஸஸ் அடிப்படையில் சென்சஸ் அடி எடுத்து செய்யணுன்றதும் இந்த கெசட்டில் இல்லை. அதான் ரொம்ப வேதனையான விஷயம்.
பேசுவோம். ரெண்டாவது வரேன், ரெண்டாவது வாரேன்.
இப்போது காஸ்ட் வந்து இதில் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க தவிர கவர்மெண்ட் வந்து விளக்கம் கொடுக்குறது தவிர கிளாஸஸ்ன்ற அடிப்படையில் ஐடென்டிஃபை பண்ணி டேட்டா கொண்டு வரப்படுமா அதை பற்றி டோட்டல் சைலன்ஸ்.
சரி,
கட்சி தான்
bjp தற்கொலை கட்சி இல்லை, தெளிவா இருங்க.
எப்படி
bjp யும் சாதாரண கட்சி இல்லை.
சார். அவங்க தான் இறக்க கூடாதுன்னு தற்கொலை.
நீங்கள் கத்தியை காட்டும் போது நீங்கள் கத்தி நீங்கள் கத்தியை காட்டும் போது நான் என் மார்பை காட்டுறது இல்லை, நான் கத்தி எடுத்து வெட்டுவேன்.
கொலை கொலையை நியாயப்படுத்துறவங்க தற்கொலை கட்சி அல்ல அப்படின்னு என்ன அர்த்தம்? தற்கொலை கட்சி இல்லைன்னா தற்கொலை கட்சி இல்லைன்னா
வெறும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கு மேட்ரு.
ஆ
ஐயா வாரேன், தற்கொலை பண்ணக்கூடாது கட்சி.
தற்கொலை கட்சி இல்லைன்னா கொலை கொலையை நியாயப்படுத்தணும்.
ஆமா, இல்ல தேவப்பிரியா ஐயா சொன்னதுக்கு நான் கேட்டேன்.
நான் சொல்கிறேன் இல்லைண்ணா இல்லை நான் நான் ஃபண்டமெண்டலாக கேட்குறேன்.
நம்ம இடைவேளைக்கு அப்புறம் பேசுவோமே, இடைவேளைக்கு அப்புறம் தரேன்.
நான் கொஸ்டின் வந்து கிரீமி லேயர் அது வந்து தப்பாக மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க.
சரி
Creamy layer is not just question of economic forwardness or backwardness.
சரி
அது தப்பாக புரிஞ்சிக்க சொல்கிறாரு.
சரி
கிரீமி லேயர் அது அதுதான் எக்கனாமிக் கிரைட்டீரியன் போட்டு இவ்வளோ இவ்வளோ லட்சத்துக்கு மேலே இவ்வளோ எட்டு லட்சத்துக்கு மேலே கவர்மெண்ட் ஸ்கீம் போட்ட மாதிரி இவ்வளோ அது கீழே
சரி
பத்து பர்சன்ட்
பாவர்ட்டியா அந்த மாதிரி அந்த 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 எக்கனாமிக் கிரைட்டீரியன் கணக்கு இல்லை.
சார். கிரீமி லேயருக்கு ஒரு கண்டிஷன் கொண்டு வந்து கண்டுபிடிங்க, அதை நீக்காமை இது மண்டல் கமிஷனே இம்ப்ளிமெண்ட் பண்ண கூடாதுன்னு தான் சுப்ரீம் கோர்ட் சொன்னது.
அது நான் சொல்கிறது நான் இல்லை இல்லை நான் இல்லை இல்லை நான் அடி அடிப்படையில் தேவிப்பிரியன் சார் அது எக்கனாமிக் it is not.
அடிப்படையில் மண்டல் கமிஷன் கொண்டு வந்தப்பயே
சரி
இல்லை இல்லை நீ நான் நான் சொல்லாத நான் சொல்லாத இல்லை இல்லை நான் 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 வந்து சொல்லாத வார்த்தையை நீங்கள் இப்போ நான் கிரீமிலேன்ற வார்த்தையை நான் பயன்படுத்தலை.
பேக்வர்ட்னஸ்ல கிரீமி லேயர் நீங்க எந்த வழியில கொண்டு வந்தாலும் சரி, வருடா வருடம் ஒரு பர்சன்டேஜே எடுங்க, இவங்கெல்லாம் இந்தந்த ஜாதியில் ஃபார்வர்ட் ஆயிட்டாங்க, ஓசி ஆயிட்டாங்கன்னு சொல்லுங்க. இல்ல இல்ல நான் மண்டல் கமிஷன்ல இருக்கிறத தான் சொல்றேன், சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல இருக்கிறத தான் சொல்றேன்.
ரெக்கார்டிங் இல்லை இல்லை அதனால தேவையில்லாமல் no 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 please don't Devipriyan sir, you are not conducting monologue, you are gone off at a tangent.
அதான் ultimate sir, law of the land தான்.
நான் கிரீமி லேயர்னு நீங்கள் சென்சர் சர்ச்சில்
ரைட்டு, நீங்க பேக்வர்ட்னஸ் சொன்னதுக்கு தான் நான் சொன்னேன். நீங்க
சரி சொல்ல, இடைவேளைக்கு அப்புறம் பேசுவோம்.
I have not sir I have not use the word creamy layer.
சரி நான் சொல்ல, அது
தயவு செஞ்சு தேவை ட்விஸ்ட் பண்ணாதீங்க சொன்னதெல்லாம். அதெல்லாம் அப்புறம் நீங்கள் தேவையில்லாமல் கிரீமி லேயர் போகிறீங்க, நான் அதுக்கெல்லாம் போகல.
இன்னும் கிளாஸ்னா என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
ரைட் ரைட்,
அது அது சொல்லாததை எடுத்துகிட்டு எங்கேயோ ஒரு ட்ரிப்பில் போகிறாங்க, அது ஸ்பே ஸ்பேஸ் மிஷின் மாதிரி போகிறாங்க, அது கிடையாது.
சரி விடுங்க விடுங்க. கிரிமி லேயரை பத்தி நீங்க பேசல. சரி, ஓகே. ஆ
இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, reservation should not be given on the base of caste.
சரி,
நீங்கள் ஜாதி வாரியாக இந்த ஜாதி அந்த ச இந்த சாதி மூணு சதவீதம், இந்த ஜாதி எட்டு சதவீதம். இப்போ திரும்பி காஸ்ட் சென்சஸ் நீங்கள் எடுத்து எனிமரேஷன் பண்ணி இப்போ திரும்பி ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஜாதி வாரி ஒதுக்கீடு, இதெல்லாம் வந்து தவறான விஷயம். சுப்ரீம் கோர்ட் தயவு செஞ்சு படிங்க. இல்லைன்னா நான் தனியாக ஒரு கிளாஸ் எடுக்க தயாராக இருக்கேன். இந்த கிளாஸஸ் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் சுப்ரீம் கோர்ட் சில வரையறைலாம் கொடுத்துருக்காங்க. அது அது ஆமாம், சோஷியல் அண்ட் நீங்கள் வந்து எஜுகேஷனல் பேக்வர்ட்னஸ் எடுக்கணும்.
சோசியல் ஸ்டேட்டஸ். எஸ்,
இதில் முக்கியமான பேக்வர்ட்னஸ் வந்து எஜுகேஷனல் பேக்வர்ட்னஸ் வந்து ஒரு பிரதானம். இப்போ எஜுகேஷனல் பேக்வர்ட்னஸ் எங்கெல்லாம் இருக்குது? இப்போ நீங்கள் வந்து தின தினந்தோறும் உண்ணால்தான் உழைத்தால் தான் உணவு.
இப்படி இருக்கிற daily wage earners, agriculture labourers, construction workers, நீங்கள் இப்போ எடுத்துக்கிறீங்கன்னா ஸ்கேவெஞ்சர்ஸ், இப்போ இந்த ப்ளம்பர், இந்த எலக்ட்ரிஷியன், டிரைவர், மெக்கானிக்ஸு, இவங்கெல்லாம் போதிய அவங்களுக்கு போதிய அளவுக்கு இவங்க கல்வி பெறாதனால் இவங்க ஒரு வட்டத்துக்குள்ளே சிக்கிட்டு இருக்காங்க.
சரி
ஆனால் அடுத்த தலைமுறை படித்து வெளியே மேலே வரணும்னு நினைக்கிறாங்க, அதுக்காக உடைக்கிறாங்க.
சரி சரி Very good,
இப்போ இந்த மாதிரி கிளாஸஸ் வந்து நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அதுக்குள்ளே priority for first generation learners அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து அவங்கள வந்து மேலே கொண்டு வந்து வருவாங்க தான் உண்மையில சீர்திருத்தம்.
right, பேசுவோம்
அந்த பேக்வர்ட்னஸ் தான் பற்றி நான் பேசுகிறேன்.
பேசுவோம்
அதுக்கு உண்டான இதுக்கான டேட்டாவும் உருவாக்கி கொண்டு வந்த பிறகு that is also not permanent.
Murugan.
Supreme Court சொன்ன மாதிரி that is also not permanent. After five ten years you can review it. இப்போ இதுலேருந்து ஃபஸ்ட் ஜென்ரேஷன் லேர்னர்ஸ் வந்துட்டாங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் கிடைக்குது, மேலே வந்துடுறாங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு அதில் சில பேர் வந்து அந்த லிஸ்ட்லேருந்து நீக்கப்பட்டு தேவையான இருக்கிறவங்க வந்து இதில் உள்ளே கொண்டு வாங்க.
Right ரைட், பார்க்கலாம் சார். இது வந்து It must it must வந்து ரொம்ப முக்கியமாக இது comprehensive talk in between all the leaders, distinct sit together, have to decide and everything.
அப்போது அது Supreme Court அதான் சொல்லுது, அது யாரும் ஃபாலோ பண்ணலையே.
நம்ம இப்போ இதில் முடிவு எடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் சொல்கிறதும் சரியான.